பாடுகளினுடைய வாரத்திற்கு நாம் வந்திருக்கின்றோம். இந்த நாளிலே குருத்து ஞாயிறாகவும் நாம் இதனை கொண்டாடி மகிழ்கிறோம். தாவீதின் மகனுக்கு ஓசானா என்று பாடி அவரை கழுதையின் மீது ஏற்றி எருசலேமுக்குள்ளாக அழைத்துச் சென்ற அந்த நல்ல பவனியையும் இந்த நாளிலே எண்ணி பார்த்து இந்த நாளுக்குரிய இறை வார்த்தைக்கு செவிமடுக்க உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பாடுகளினுடைய வாரம் நம் ஒவ்வொருவருக்குமே அருளையும் ஆசிரையும் பொழிய ஒருவர் ஒருவருக்காக ஜெபிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய நூலிலே தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
நிந்தனை செய்வோருக்கு என் முகத்தை மறைக்கவில்லை, இழிநிலையை நான் அடைவதில்லை என்று அறிவேன். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பது, இறை வார்த்தைகள் நான்கு முதல் ஏழு முடிய. நலிந்தவனை நல்வாக்கால் ஊக்குவிக்கும் அறிவை நான் பெற்றிட ஆண்டவராகிய என் தலைவர் கற்றோனின் நாவை எனக்கு அளித்துள்ளார். காலைதோறும் அவர் என்னை தட்டி எழுப்புகின்றார். கற்போர் கேட்பது போல் நானும் செவிகொடுக்கச் செய்கின்றார். ஆண்டவராகிய என் தலைவர் என் செவியை திறந்துள்ளார். நான் கிளர்ந்தெழவில்லை, விலகிச் செல்லவும் இல்லை. அடிப்போருக்கு என் முதுகையும் தாடியை பிடுங்குவோருக்கு என் தாடையையும் ஒப்புவித்தேன். நிந்தனை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. ஆண்டவராகிய என் தலைவர் துணை நிற்கின்றார். நான் அவமானம் அடையேன். என் முகத்தை கற்பாறை ஆக்கிக் கொண்டேன். இழிநிலையை நான் அடைவதில்லை என்று அறிவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. தாவீதரசரது திருப்பாடல் இருபத்தி இரண்டு இன்றைக்கு பதில் மொழியாக தரப்பட்டிருக்கிறது. உச்சரிப்போம். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்?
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 என்னை பார்ப்போர் எல்லாரும் ஏளனம் செய்கின்றனர். உதட்டை பிதுக்கி தலையசைத்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தானே, அவர் இவனை மீட்கட்டும், தாம் அன்பு கூர்ந்த இவனை அவர் விடுவிக்கட்டும் என்கின்றனர்.
என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்?
கிறிஸ்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் கிறிஸ்துவை உயர்த்தினார். திருத்துதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் ஆறிலிருந்து பதினொன்று வரை.
கடவுள் வடிவில் விளங்கிய கிறிஸ்து கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார். ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவைச் சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு முன்பாகவே எருசலேமுக்கு புறப்பட்டு சென்றார். ஒலிவம் என வழங்கப்படும் மலை அருகிலுள்ள பெத்பகு, பெத்தானியா என்ற ஊர்களை அவர் நெருங்கி வந்தபோது இரு சீடர்களை அனுப்பினார். அப்போது அவர் அவர்களிடம், எதிரே இருக்கும் ஊருக்குள் போங்கள், அதில் நுழைந்ததும் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை குட்டி கட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை என சொல்லுங்கள் என்றார். அனுப்பப்பட்டவர்கள் சென்று அவர் தங்களுக்கு சொன்னவாறே இருக்க கண்டார்கள். அவர்கள் அதை அவிழ்த்து கொண்டிருந்த போது கழுதையின் உரிமையாளர்கள், கழுதையை ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், இது ஆண்டவருக்கு தேவை என்றார்கள். பின்பு அதை இயேசுவிடம் ஓட்டி வந்தார்கள். அக்கழுதையின் மேல் தங்கள் மேலுடைகளை போட்டு இயேசுவை அதன் மேல் ஏறச் செய்தார்கள். அவர் போய்க் கொண்டிருந்த போது அவர்கள் தங்கள் மேலுடைகளை வழியில் விரித்து கொண்டே சென்றார்கள். இயேசு ஒலிவமலை சரிவை நெருங்கினார். அப்போது திரண்டிருந்த சீடர் அனைவரும் தாங்கள் கண்ட அனைத்து வல்ல செயல்களுக்காகவும் உரத்த குரலில் மகிழ்ச்சியோடு கடவுளை புகழத் தொடங்கினர். ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகிறவர் ஆசி பெற்றவர், விண்ணகத்தில் அமைதியும் மாட்சியும் உண்டாகுக என்றனர்.
அப்போது கூட்டத்தில் இருந்த பரிசேயருள் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம் சீடர்களை கடிந்து கொள்ளும் என்றனர். அதற்கு அவர் மறுமொழியாக, இவர்கள் பேசாதிருந்தால் கற்களே கத்தும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கே புகழ்.
பாடுகளினுடைய வரலாறு இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்றது. இந்த பாடுகளினுடைய வரலாறு நற்செய்தியாளர் லூக்கா எழுதியிருப்பது போல இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்க நமக்கு அழைப்பு தரப்பட்டிருக்கின்றது. நீண்ட பகுதி இந்த பகுதி இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய பதினான்காவது வாக்கிலிருந்து இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் முழுக்க நமக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. பாடுகளினுடைய இந்த வாரம் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்க உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். ஒருவர் ஒருவருக்காக விசேஷமாக நாம் ஜெபிக்க விழைவோம். இந்த பாடுகளினுடைய தொடக்க ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைக்கு நமக்கு அறிய கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவாக்கு, அன்றைய காலகட்டத்திலே துன்புறுகின்ற ஊழியனுடைய நிலைப்பாடு அல்லது வாழ்வு எத்தகைய விதத்திலே அமையும் என்பதை இறைவாக்கினர் ஏசாயாவினுடைய நூலிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த வாக்கை நாம் இன்றைக்கு வாசிக்க பார்த்தோம். அதே போல பவுலடிகளார் அவர் தந்தையினுடைய குமாரர் என்கின்ற அந்த நிலையை பற்றி பிடித்து கொண்டிருக்க வேண்டும் என்று கருதாமல் தன்னையே தாழ்த்தினார் என்று கூறுகின்ற அந்த வரிகளை இன்றைக்கு வாசிக்க கேட்டோம். தாவீதரசரும் தன்னுடைய திருப்பாடலிலே எழுதியிருப்பது போல, என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அந்த அபல குரல் எழுப்புகின்ற அந்த வார்த்தைகளையும் இன்றைய நாளிலே நாம் கேட்டோம், பாடினோம். நேயர் பெருமக்களே, ஆண்டவருடைய பெயரால் உங்களை அன்போடு கேட்கின்றேன். நாம் ஒவ்வொருவருமே உண்மையிலேயே ஆழ்ந்த பற்றுறுதி கொண்ட மக்களாக பயணித்து கொண்டிருக்கின்றோமா என்பதையே கேட்டறிய உங்களை அன்போடு நான் அழைக்கின்றேன். ஏனென்றால் பல நேரத்திலே வெற்றுக்கூச்சல்கள் எந்த விதத்திலும் பயன் தராது என்பதுதான் உண்மையும் கூட. கூச்சல்கள் எழுப்புவது உண்மையிலேயே பல நேரங்களிலே அர்த்தம் இழந்து போகிறது என்பதுதான் உண்மையும் கூட. வாழ்க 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 என்று கோஷம் போடுகின்ற கூட்டங்கள் இன்றைக்கு தெரு தெருவாக சுற்றி அலைந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம்.
இத்தகையவர்கள் உண்மையிலேயே வாழ்க என்று யாரை போற்றுகின்றார்களோ அவர்களுக்கு பின்னால் செல்லக்கூடியவர்கள்தானா என்கின்ற அந்த கேள்வியை கேட்டு பார்த்தோம் என்று சொன்னால், அற்ப உணவுக்கும் ஆசைப்படுகின்ற சொற்ப பணத்திற்கும் இன்றைக்கு ஆளாய் அலைந்து திரிகின்ற கூட்டமாகவே இருக்கிறது என்பதுதான் உண்மையும் கூட. இதனால் கூட்டத்தை வைத்து நாம் எடை போட்டு விட முடியாது என்பதுவே உண்மை. இத்தகைய வெற்று கூச்சல்கள் அத்தனையுமே வீணாய் போய் முடிகிறது என்பதுதான் இயேசுவினுடைய வாழ்வும் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடமாக அமைந்திருக்கின்றது. இந்த வெற்று கூச்சல் அன்றைக்கு அந்த இறைமகனை எருசலேமை நோக்கி அழைத்துச் சென்றது. பலவாறு பாடினார்கள், ஆடினார்கள், தங்களது ஆடைகளையெல்லாம் தெருவிலே விரித்து அழைத்துச் சென்றார்கள், மரங்களையெல்லாம் வெட்டி கிளைகளையெல்லாம் பரப்பினார்கள், கழுதையின் மீது ஏற்றி அவரை ஊர்வலமாய் எடுத்துச் சென்றார்கள். ஆனால் அத்தனையும் வெற்று கூச்சல்தான். இந்த கூச்சலால் ஆண்டவருக்கு துன்பம் ஏற்பட்டதே ஒழிய அவருடைய வாழ்வில் நன்மை கிடைக்கவில்லை இந்த கூச்சலினால். இதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவேதான் ஆண்டவரும் மிக தெளிவாக இந்த தவக்காலத்தை தொடங்குகின்ற அந்த முதல் நாளிலேயே கூறினார், நீங்கள் ஜெபம் செய்கின்ற பொழுது உங்களது தந்தைக்கு, மறைவாயிருக்கின்ற உங்களது தந்தைக்கு தெரிந்தால் மட்டும் போதும். வீணான வார்த்தைகளோ அல்லது அடுக்கு மொழிகளோ உங்களது ஆண்டவருக்கு தேவையில்லை. நீங்கள் என்ன வேண்ட இருக்கின்றீர்கள் என்பதையெல்லாம் அவர் அறிந்தவராகவே இருக்கின்றார். எனவே கூச்சல் இல்லாத அமைதியான, ஆடம்பர வார்த்தைகள் இல்லாத அடக்கமான ஒரு வாழ்வையே ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார் என்பதை இந்த நாளிலே நாமும் அறிந்து அன்னை மரியாளைப் போல நாமும் அடக்கத்தோடு அமைதியோடு ஆண்டவரை வழிபடுவோம். அதன் வழி நாம் இறையருள் பெறுவோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.